நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கேரளாவை மிரட்டும் வெஸ்ட் நைல் வைரஸ். கேரள மாநிலம் கோழிக்கோடு, மலப்புரம் மாவட்டங்களில் வெஸ்ட் நைல் வைரஸ் பரவியுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இந்த வெஸ்ட் நைல் வைரஸால் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பு. மேலும் இந்த வைரஸ் பரவாமல் இருக்க சுகாதாரத்துறை அதிதீவிரமாக செயலாற்றி வருவதாக தகவல். காங்கிரஸ் கட்சியின் வெளிநாட்டு பிரிவு தலைவர் ஷாம் பிட்ரோடா என்பவர் இந்தியாவின் கிழக்கில் உள்ள மக்கள் சீனர்களைப் போலவும் தெற்கில் உள்ள மக்கள் ஆப்பிரிக்கர்கள் போலவும் உள்ளனர் என தெரிவித்த கருத்து மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்ததை அடுத்து காங்கிரஸ் வெளிநாட்டு பிரிவு தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்துள்ளது. நம் அண்டை நாடான மாலத்தீவின் அதிபர் முகமது மொய்சு, இவர் சீன ஆதரவாளர். நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்து வரும் நிலையில் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் நம் நாட்டிற்கு மூன்று நாள் அரசு முறை பயணமாக தில்லி வந்தார். நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை டெல்லியில் இன்று சந்தித்து இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது தொடர்பாக பேச்சு நடத்தப்படும் என தகவல். ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி நிலுவை வைத்துள்ளவர்கள் தானாகவே செலுத்த வாய்ப்பு தர வேண்டும். அவர்களை மிரட்டுவது உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடாது என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. கேரள மாநில கவர்னர் ஆரிஃப் முகமது கான் நேற்று உத்தரப்பிரதேச மாநில அயோத்தி ராமர் கோவிலில் கீழே மண்டியிட்டு சுவாமி தரிசனம் செய்தார். தமிழகத்தில் குஜராத் மாநில அமுல் நிறுவனத்தின் பால் விற்பனைக்கு வந்தாலும் ஆவின் பால் விற்பனைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என ஆவின் பால் நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. வேலூர் மாவட்டம் தந்தை பெரியார் தொழில்நுட்ப கல்லூரியில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி வேரா சுப்புலட்சுமி இயாப்பா அவர்கள் வாக்கு எண்ணும் மையத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தற்பொழுது கொடைக்கானல் பழனி வழிச்சாலையில் பனிரெண்டாவது கொண்டையூசி வளைவில் சுற்றுலா வேன் தலைகீழ் கவிழ்ந்து விபத்து, ஓட்டுநர் பலி. ஒசூரில் மாவட்ட கால்நடை பண்ணை மற்றும் பால் பண்ணை பிரிவு ஒசூரிலிருந்து தேன்கனிக்கோட்டை செல்லும் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இங்கு பல்வேறு இன மாடுகள், நாட்டு மாடுகள் நூற்றுக்கணக்கில் உள்ளது. ஆனால் அவைகளுக்கு குடித்தண்ணீர், பசும்புல் மற்றும் தீவனம் இல்லாத காரணத்தால் அந்த நூற்றுக்கணக்கான மாடுகள் அந்த மாட்டுப் பண்ணையை விட்டு வெளியே ரோடுகளில் உணவை தேடி, நீரை தேடி அலைகின்றன. அவைகளை மேய்ப்பதற்கு சரியான ஊழியர்களும் இல்லை. இதனால் மாடுகள் குறுக்கும் நெடுக்குமாக சாலைகளில் செல்வதால் வாகனங்கள் மோதி உயிரிழக்கும் அபாயமும் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயமும் உள்ளதால் ஒசூர் மாவட்ட நிர்வாகம் இதனை கருத்தில் கொண்டு நூற்றுக்கணக்கான மாடுகளையும் இருசக்கர வாகன ஓட்டிகளையும் காத்திட வேண்டுமென ஒசூர் பகுதி மக்கள் வேண்டுகோள் வைக்கின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.